இன்றைய தினத்தில் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்றைக்கு நாம் கையில் வைத்திருக்கிறதான ஸ்மார்ட் ஃபோன் என்பது ஒரு காலத்தில் இது தவிர்க்க முடிந்த பொருளாக இருந்த தொடக்க காலத்தில், இப்போ அது தவிர்க்க முடியாத பொருளாக மாறிவிட்டது. என்னென்னா எங்கே போனாலும் என்ன வேணும்? ஸ்மார்ட் ஃபோன் வேணும், அப்படி தானே? எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் சம்மந்தம் போனாலும் அங்கே போனால் ஓடிபி சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறான். ஒன் டைம் பாஸ்வேர்டு. எந்த ஒன்றுக்கும் என்ன தேவைப்படுது? இப்போ கத்திரிக்காய் வாங்க போனால் நீ ஓடிபி கேட்பாங்க போல இருக்குது. அப்போ என்ன உடனே என்ன செய்யுது? ஃபோனு எடுத்துகிட்டு வரல சார். என்னடா ஃபோன் இல்லாமல் எப்படிடா வெளியே வந்த, எப்படிடா உன்னால் வாழ முடியுது ஃபோன் இல்லாமல்? அந்த மாதிரி மேலே கீழே பார்க்குறான். புரிகிறதா உங்களுக்கு? அப்போ ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி என்ன பண்ண முடியலை. காயை வாங்க போனாலும் அங்கே வரான், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் சார். மளிகை கடை போனால் அவனும் அதான் கேட்குறான். மீன் கடை போனால் எல்லோரும் அங்கே தான் வச்சுருக்கிறாங்க. ஏதாவது ஒரு மீனை கேட்டால் நம்பர் கொடுத்துட்டு போங்க சார், நாளைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு ஃபோன் தவிர்க்க முடியாத பொருளாக மாறிவிடுச்சு. அதனால் இப்போ யாரும் என்ன பண்ண முடியாது, ஃபோனை தவிர்த்து வாழ முடியாது. ஆக இந்த ஃபோனுக்குள்ளே நிறைய நல்ல விஷயம் இருக்குது, அப்படி தானே? நல்ல விஷயம் நிறைய இருக்குது. அதனால் நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கோ அந்த அளவுக்கு இதில் நிறைய மோசமான விஷயங்களும் இருக்குது. நல்லதும் கெட்டதும் ஒன்றாக கலந்து இதில் இருக்கிறபடியினால இதை ஒரு பக்கம் நாம் ஒரு ஆசீர்வாதமாக பயன்படுத்த வேண்டி இருக்கிறது, ஒரு பக்கம் சாபத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது. எஸ்பெஷலி வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரிய சோதனை களமாக இருக்கின்றது. இன்றைய தலைப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? நிர்பந்தமான வாலிபன் நான், ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து என்னை விடுவிப்பது யார்? நிர்பந்தம் என்ன தெரியுமா? ஒரு I am living with some kind of compulsion, ஒரு அழுத்தத்துக்குள்ளே இருக்கிறேன், என்னால் முடியலை, ஒரு அவல நிலைமையில் இருக்கிறது, ஒரு நெருக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. கம்பல்ஷன் அர்த்தம் ஏதோ ஒரு விதமான ஒரு என்ன செய்வது, ஒரு கட்டாயப்படுத்துகிறது. அப்போ இந்த ஃபோன் உங்களை நிறைய பேர் என்ன பண்ணுகிறது. நான் இப்போ இன்றைக்கு இப்பொழுது பேசுகிறது வாலிபர்களுக்காக பேசினாலும் வயோதிகம் எல்லாரும் சேர்த்து கேளுங்க. ஏன்னா நிறைய இடங்களில் வாலிபர்களோட வயோதிங்க ரொம்ப மோசமாக இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். அவங்களாவது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் டைம் ஃப்ரீ பண்ணி இருக்கிறாங்க. இந்த வயதுகள் தான் அவன் அந்த சொல்லுவாங்கள்ல, எங்கள் ஊரில் ஒரு வார்த்தை கிழடு கட்டைகள்னு, இதுகள் தான் விடவே மாட்டேங்குது. சும்மா அதையே பார்த்துட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் இது வாலிபர்களுக்காக இருக்கிற அப்படின்னா வாலிபர் வாலிபர்னு சொல்கிறவங்கள நீங்கள் உடனே கோச்சிக்க கூடாது. எங்களை பார்த்தே இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, பெரியவங்க எல்லாம் ஒழுக்கமாக இருக்கிறாங்களா அப்படின்னு எல்லாருக்கும் சேர்த்து தான். ரைட், எனிஹோ இது யூத் டைம். அதனால் இந்த வாலிப பிள்ளை நிறைய பேர் இந்த ஃபோனினுடைய கட்டாய விசைக்குள் உட்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க. ஆனால் இதை நான் விதமாக சொன்னால் நிறைய வாலிப பிள்ளைகள் எங்களுக்கு அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நிர்பந்தமான வாலிபன் நான் அப்படின்னு நாங்கள் என்ன செய்யலை, நினைக்கவில்லை. We are so comfortable. நிறைய பேர் ஃபோனில் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து எப்படி இருக்கிறாங்க, அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் ஒரு பக்கம் ஒரு விதமான குற்ற உணர்வோடும், ஒரு விதமான ஒரு இன்செக்யூராக, ஒரு ஏதோ ஒரு விசையினால் தாங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் பேர் அப்படி இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அது ஏன் அப்படி? கொஞ்சம் பேர் வந்து ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க. என்ன வித்தியாசம்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடிமைகள், இந்த அடிமைகள் நிறைய பேருக்கு அவங்க அப்பாவும் அடிமை, அவங்க அப்பாவுக்கு அப்பாவும் அடிமை, அவங்க அம்மாவும் அடிமை. இது இப்போ இந்த காலத்தில் கிடையாது, அந்த காலத்தில் இருந்து இப்போ கொத்தடிமைகள் நிறைய இடத்துல இருக்குது. இந்த அடிமைகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அடிமைத்தனிலே பிறந்து வளர்ந்த அந்த ஜெனரேஷன் தாங்கள் அடிமைகளாக இருக்கிறத குறித்து அவங்க என்ன செய்கிறதில்ல. முதலாளி வந்து அதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய்ன்னு சொல்லி எந்த விதமான லிபர்ட்டி, எந்த விதமான ஃப்ரீடமும் கொடுக்காம அவங்ககிட்ட நிறைய வேலை வாங்குறவல்ல அவங்க அதை வந்து என்ன செய்கிறதில்ல, அசௌகரியமாக நினைக்கிறது இல்லையே. ரத்தத்திலேயே என்ன செய்து விட்டது, அடிமையாக வாழ்ந்து ஊறி போய் விட்டபடினாலே தங்களுக்கு ஒரு உரிமை இல்லாததையோ, இல்லை என்றால் தாங்கள் விதமாக எல்லா விஷயங்களும் கட்டுப்படுத்தப்படுகிறதையோ, ஒரு மிருகத்தை போல் நடத்தப்படுகிறதையோ அவன் என்ன செய்கிறதில்ல, ஃபீல் பண்ணுறதில்ல. அப்படி கொஞ்சம் பேர். ஆனால் கொஞ்சம் பேர் வந்து மற்றவங்களை பார்த்து அவங்கெல்லாம் இப்படி வாழ்கிறாங்க, நாம் அப்படி வாழலையே, இந்த விதமான ஒரு பிறப்பாக இருக்குன்னு சொல்லி எப்பொழுது விடுதலை கிடைக்கும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ வாலிபர்கள் ரெண்டு வகை இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபோன்லால என்ன பண்ணுறதில்ல, ஃபோன் இல்லாமல் தான் இருந்தால் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நிர்பந்தமான நிலைமையில் இருக்கிற மாதிரி ஃபோன் இல்லாமல் அடுத்த 15 நிமிடங்களை எப்படி செலவு பண்ணுவோம். அதிலும் இது போன்ற கூடுகளை வர்றவல்ல ரொம்ப கடினமாக இருக்கும், அப்படி தானே? ஆக நிறைய பேர் ஒரு நிர்பந்தமான நிலைமையில் இருக்கிறாங்க. என்ன நிர்பந்தமாக இருக்குன்னா, இந்த ஃபோனுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, அவைகளில் நிறைய விஷயங்கள் நல்லது கிடையாது. அது அவர்களுக்குள்ள குற்ற உணர்வை உருவாக்குறது, அது அவர்களுக்குள்ள நிறைய மன பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. அவர்களை யூஸ் பண்ணாமலும் இருக்க முடியலை, யூஸ் பண்ணால் சந்தோஷமாகவும் இருக்க முடியல. இந்த விதமான ஸ்ட்ரகிளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கேள்வி என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு அலைபேசி இடத்திலிருந்து, அலைபேசியினுடைய இல்லைன்றா ஸ்மார்ட் ஃபோனுடைய கட்டாயத்துக்குள் உட்படாமல் உங்களாலே சுயாதீனமாக இருக்க முடிகிறதா? அதாவது இந்த ஃபோனினுடைய எந்த விதமான கட்டாயத்துக்கு உட்படாமல் என்னால் வந்து எப்படி இருக்க முடிகிறது, இண்டிபெண்ட்டாக இருக்க முடிகிறது. அதாவது எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் என்ன செய்வேன், பார்ப்பேன். தேவையற்றதை என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். அப்படி தான் ஒரு பையன்கிட்ட வந்து, இது தம்பி தேவையில்லாத நீ பார்க்கக்கூடாது, என்ன தேவையில்லாத பார்க்கக்கூடாதுன்னு அங்கே அப்பா சொல்லிட்டே இருப்பாராம். ஆனால் ஒரு நாள் இப்போ பையனுடைய ஃபோனில் ஹிஸ்ட்ரியை பார்த்தா எதையெல்லாம் பார்க்கக்கூடாது அதெல்லாம் பார்த்துருக்குறான். அவர் சொன்னாராம், தம்பி உனக்கு டெய்லி நான் அட்வைஸ் பண்ணுறேன், நீ தேவையானதை மட்டும் பாரு, தேவையில்லாதெல்லாம் பார்க்காத. அப்படி இத்தனை முறை சொன்னேன். இன்றைக்கி உன் ஹிஸ்ட்ரியை பார்த்தா உன் டோட்டல் ஹிஸ்ட்ரி வித்தியாசமாக இருக்கப்பா, நீ பார்க்குறது பெரும்பான்மையாக நிறைய இதுவாக தான் இருக்குது. அப்பா நான் தேவையானதை மட்டும் தான் பார்க்குறேன்.
எனக்கு தேவையானதை பார்க்குறேன். நீங்கள் சொன்ன அட்வைஸ் படி தான் என்ன செய்கிறேன். டேய், தேவையானதான் பாருன்னு சொன்ன, ஏன்டா இதெல்லாம் பார்த்த? அப்பா, என் வயசுக்கு இது தேவை, என் வயசுக்கு இதுக்கு தேவை, நான் தேவையானதை என்ன செய்கிறேன். ஆக தேவை தேவையில்லைங்கிறத டிசைட் பண்ணுறத கூட நிறைய மனநிலைகள் இருக்கிறது. ஆனால் அருமையான வாலிப பிள்ளைகளை ஒன்றை சிந்திங்கள். நீங்கள் இன்றைக்கு ஸ்மார்ட் ஃபோனினுடைய ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே, ஒரு ஸ்லேவரிக்குள்ளே இருக்கிறீங்களா? இல்லை இண்டிபெண்டாக இருக்கிறீங்களா? ஒரு லிபர்ட்டி என்ஜாய் பண்ணுறீங்களா? ஃப்ரீடமாக இருக்கிறீங்களா? என்னால் வந்து சரியானவைகளை தான் பார்க்க முடியும், சரியானவைகளை என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். இங்கே தான் உங்களுக்கு ஆண்டவர் வேணுமா வேண்டாமாங்கிறத பற்றி பார்க்குறோம். அல்லேலூயா. ஏன்றால் இந்த ஃபோனுக்குள்ளே வந்து கடல் அளவாக என்ன செய்கிறது, தீமைகள் நிறைந்திருக்கிறது. அவைகளினால் ஏற்படுகிற பாதிப்புகளிலிருந்து உங்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களால் அது முடியாது. யாரால் தான் முடியும்? கர்த்தரால் தான் முடியும். எனவே தான் முதலாவதாக இன்றைக்கி நான் வெளியெல்லாம் போகலை. ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கி எங்கே தான் இருக்குது? எங்கே இருக்குது? ஒரு வாலிபன் அறையில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தை என்ன செய்யலாம், வரவழைக்கலாம். அப்போது அந்த ஒட்டுமொத்த உலகத்தை வரவழைக்கிற சூழல் இருக்கிற அப்படின்னால இதை குறித்து எச்சரிக்கை. முதலாவதாக உங்களை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அதாவது என்னவென்று சொன்னால், முதலாவது இந்த ஃபோனை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதா? கண்ட்ரோல் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அதை நான் சொல்ல வரல. இந்த ஃபோனுக்குள்ளிருந்து வருகிற கேடானவைகளை நீங்கள் வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு கட்டுப்படுத்தும் தன்மையுடையவர்களாக இருக்கிறீங்களா? என்ன வருகிறது? பெரும்பாலும் நிறைய நான் சொல்ல முடியாது, அது சொன்னால் பல மணி நேரம் ஆகும். நான் ஒரு ஹார்ட்லி 10 மினிட்ஸ் தான் பேச முடியும். முதலாவதாக இந்த ஃபோனில் இருந்து அதிகமாக வெளிப்படுகிற ஒரு காரியம் என்றால், நார்மலாக ஒரு மனிதன் பார்க்கக்கூடாத காட்சிகள், பார்க்கக்கூடாத காட்சி அமைப்புகள், பார்க்கக்கூடாத படங்கள், பார்க்கக்கூடாத இமேஜஸ், பார்க்கக்கூடாத வீடியோக்கள் என்ன செய்கிறது? கடலாக குவிந்து கிடக்கிறது. இவைகளை நீ பார்க்க பார்க்க உன்னுடைய மனதும் பாதிக்கப்படும், உன்னுடைய உடலும் பாதிக்கப்படும், உன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், உன்னுடைய கவனங்களும் பாதிக்கப்படும், உன்னுடைய கல்வியும் பாதிக்கப்படும். எல்லா விதத்திலும் இந்த காட்சிகள் உன்னை என்ன செய்யும்? இவைகளை பார்க்க பார்க்க இன்னும் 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 பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அவைகளுக்குள் உன்னை விட்டு கொடுத்து விட்டாய் என்று சொன்னால் அவைகள் என்ன செய்யும்? உன்னுடைய வாழ்க்கையை, அதாவது பார்க்கிறது மட்டுமில்லை, அது மனசை என்ன செய்கிறது? பெர்மனண்டாக என்ன செய்கிறது? டிசேபிள் பண்ணுறது, பல விதங்களை ஸ்பாயில் பண்ணுறது வாழ்க்கையை, எதிர்காலங்களை அதனுடைய அடிப்படையில் உடலையும் பாதித்து வாழ்க்கையை வீணாக்கிறது. எனவே இப்படிப்பட்ட காட்சிகளை உன்னால் தவிர்க்க முடிகிறதா?
இன்றைக்கு உங்களுடைய நிலைமைகள் எவ்விதமாக இருக்கிற சொல்ல முடியாது. எல்லா பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளெல்லாம் என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னா நினைப்பாங்க. அது நம்முடைய இரத்த பந்த உறவுடைய விளைவானது. என் பையன் தங்கமான பையன், என் பொண்ணு ஐயோ அந்த பிள்ளைகள் மாதிரிலாம் கிடையாது. சரியானதான் பார்க்கும், சரியற்றதெல்லாம் செய்யாது பார்க்கணும். எல்லா பெற்றோரும் இது வந்து நார்மலாக நடக்கிற நேச்சர். ஆனால் வாலிப பிள்ளைகளுக்கு தெரியும் நாம் என்னென்ன பார்த்துட்டு இருக்கிறோம். எதையும் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் ஃபோனுக்குள்ளே போனாலே எதையாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி தானே? எந்த ஒரு நல்ல விஷயத்தை உள்ளே போனாலும் எந்த பார்க்கக்கூடாத காட்சிகளுக்கு என்ன செய்கிறது, விளம்பரங்களோட வடிவத்தில் வேறு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதை கடந்து போகிறது கடினம். ஆனால் அதற்கென்றே நம்மை உட்படுத்தி செல்லுகிற பொழுது அது இன்னும் என்ன செய்கிற வாழ்க்கை அதிகமாக பாதிக்கிறது. காட்டக்கூடாத இந்த காட்சிகளை அதாவது விஷயங்கள், ஏன்னா கண்கள் வழியாக உள்ளே போகிறது. மனிதனுக்குள்ள பெரும்பாலும் தீமைகளெல்லாம் எது வழியாக தான் போகிறது. அதனால தான் அந்த கண்கள் உன்னுடைய விளக்காக இருக்கிறது. அந்த விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா மொத்த சரீரமே அப்படின்னா மொத்த வாழ்க்கை என்ன செஞ்சிடும். இதுதான் டோர், எல்லாம் இது வழி தான் நுழையும். அப்போது ஆகாதவையில் உள்ளே நுழைவதற்கு வாசலாக இருக்கிற அந்த கண்களை எந்த அளவிற்கு ஃபோனை விட்டு திருப்பி உன்னால் இருக்க முடிகிறது, அதை நீ என்ன செய்ய வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, இந்த ஃபோனுக்குள்ளே வந்து தவறான ரசனைகளை கொடுக்கிற நிறைய காரியம் இருக்குது. இன்றைக்கி மக்கள் வந்து வாழ்வதற்கு என்ன நமக்கு தேவை, சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, சமாதானம் வாழ்றதுக்கு, நல்ல விதம் வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு பார்க்குற, ரசிக்க என்ன இருக்குது. அப்போ மனிதனுடைய ரசனைக்கு, அதாவது என்ஜாய் பண்ணுறதுக்கு, என்டர்டெயின் பண்ணுறதுக்கு, அம்யூஸ் பண்ணுறதுக்கு ரசிக்கணும். நிறைய உலகத்தில் இருக்குல்ல, விவாத மேடைகள் இருக்குது, கருத்தரங்கள் இருக்கிறது, பட்டிமன்றங்கள் இருக்கிறது, இன்னும் பல்வேறு விதமான இப்போ ஃபோனெல்லாம் வந்த பிறகு மீம்ஸு, ட்ரோல் பண்ணுறது, அது இதுன்னு சொல்லி ஊர்பட்ட காரியங்கள் இருக்குது. இன்னும் ரசனைத்தன்மை நிறைய காரியங்களை மனுஷன் தான் விளையாட்டு போட்டிகளை ரசிக்கிறான், இன்னும் பல்வேறு நாடகங்களை ரசிக்கிறான், பல்வேறு நிகழ்ச்சிகளை ரசிக்கிறான், பல்வேறு நடனங்களை ரசிக்கிறான், பல்வேறு விதமான என்ன காமெடி நிகழ்ச்சிகள், பலவிதமான டாக் ஷோஸு நிறைய ரசிக்கிறான். இதில் எல்லாமே எதையுமே ரசிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நலமான ரசனைக்குரியவர்களுக்கு கொஞ்சம் இருக்கிறது, நலமற்ற ரசனைக்குரியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த அப்போ ரசிக்கிறது நம்ம அதனால் என்ன அவுட்கம் ஒன்றுமே கிடையாது, கன்ஸ்ட்ரக்டிவாக ஒன்றுமே கிடையாது, நம்முடைய வாழ்க்கை எதுவும் கிட்ட. ஆனால் மக்கள் என்ன செய்ய, எதையாவது பார்த்து ரசித்து கொண்டே இருக்க விரும்புகிறார்கள், எதையாவது பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்க விரும்புகிறாங்க. அதனால் என்ன விளைவு, வாட்ஸ் the result? Nothing. ஆனால் இது என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இது போன்ற தரமற்றவைகளை, தரமற்ற நிகழ்ச்சிகளை, தரமற்ற காட்சிகளை, தரமற்ற வார்த்தைகளை, தரமற்ற டயலாக்ஸை நீ பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து நலமானவைகளை ரசிக்கிற அந்த ரசனை இழந்து விடுவாய். இதற்கு பிறகு உனக்கு நல்லதெல்லாம் உள்ளே ஏறவே ஏறாது. ஏன்னா இதையே பார்த்து ரசித்து ரசித்து என்ன ஆகிவிடும்னு சொன்னால், நல்லவைகளை ரசிக்கிற தன்மை உன்னை இழந்துவிடும்.
அதற்கு பிறகு வேதம் சொன்னால் உனக்கு விளங்காது, சத்தியம் சொன்னால் உனக்கு விளங்கின, அதில் ரசனை இல்லை. மாரல் ஸ்டாண்டர்ட் சம்மந்தமாக சொன்னால் ரசனை இல்லை. இன்றைக்கி நிறைய பிள்ளை இதை ரசித்து ரசித்து வாழ்க்கையில் படிப்புலையும் என்ன செய்கிறாங்க, டைவர்ட் ஆகி போயிடுறாங்க, வேலையில் டைவர்ஷன் ஆகி போயிடுறாங்க. காரணம் இதே பார்த்து இதே ரசித்து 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 எப்போ பார்த்தா 2 மினிட்ஸ் கேப் கிடைச்சா எதாவது ரசிக்கணும். ஆக எங்கே பார்த்தாலும் ரசனை சம்மந்தமான புரிகிறதா உங்களுக்கு? ஏதா எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணும். நீ என்ஜாய் பண்ணுறதுல உனக்கு என்ன ரிசல்ட்? நம்ம எப்போவுமே கொஞ்சம் லெஷர் டைம்லாம் வேணும், கொஞ்சம் டைம் பாஸ் வேணும். ஆனால் இல்லை, வாழ்க்கையே டைம் பாஸ் ஆகிடக்கூடாது. பொழுதுபோக்குவதை உன்னுடைய வாழ்க்கையை மாறிவிடக்கூடாது. பொழுதுபோக்குறதை உன்னுடைய வாழ்க்கையை மாறிவிட்டால் உன் வாழ்க்கையே என்ன செய்யும்? பொழுதுபோக்காக மாறிவிடும், டைம் பாஸாக மாறிவிடும், அது அப்படியே பாஸ் பண்ணி போயிடும். எனவே இதை பார்த்து பார்த்து நலமானவர்களை ரசிக்கிற தன்மைகளை இழந்து விடுகிறாய். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது ஃபோனுக்குள்ளது நிறைய விஷயங்கள் வருகிறது. என்னென்னு சொன்னால் மெயின்லி இது பார்த்திங்கன்னா இது எந்த ஃபீல்டுனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இது தகவல் தொடர்பு, அந்த என்னது தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், சரியா? Information technology. மெயினாக ஃபோன் எதுக்கு வந்து சொன்னால் ஒரு விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான். ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்குறாங்க. முதல்ல காதில் தான் என்ன செய்தாங்க கேட்டாங்க. இப்போ என்ன சொன்னால் ஃபோனுக்குள்ளே போன நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய தகவல்கள், lot of informations, ocean of informations, நிறைய கடல் போன்ற இன்ஃபர்மேஷன். ஆனால் நமக்கு நிறைய தகவல் வேணும். உண்மையில் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா it's a great blessing. ஃபோனில் நிறைய தகவல்களை பட்டு நம்ம உட்காந்துருந்த இடத்துல என்ன செய்யலாம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணமாக ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னு பார்க்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு புக்கை தேடணும். அந்த புக்கு நம்மக்கிட்ட இல்லைன்னா இரவில் கேட்கணும், இல்லைன்னா கடைக்கு போகணும், ரொம்ப வேலை. ஆனால் உட்கார்ந்த இடத்துலேருந்து என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு ஒக்காபுலரி, ஏதாவது ஒரு வேர்டு, ஏதாவது ஒரு அர்த்தம் கண்டோம் உடனே பண்ணலாம். அதனால் ஒரு விதத்தில் நம்ம it's a blessing. அதே நேரத்தில் இந்த ஃபோன் மூலமாக நமக்கு நம்முடைய வாழ்விற்கு எதிரான நிறைய தகவல் வருகிறது. அதில் மூன்று விதமான தகவல் இருக்கிறது. ஒன்று, தவறான ஆசைகளை உருவாக்குற தகவல்கள். ஃபோனுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டு பாருங்கள், சிங்கப்பூரில் வீட்டில் இருந்து கொண்டே தினமும் 2 லட்சம் சம்பாதிக்கிற பெண், பாண்டிச்சேரியுடைய கிழக்கு பகுதியிலே வீட்டுக்கு வெளியே செல்லாமலே தினமும் 75,000 ரூபாய் சம்பாதிக்கிற பெண், அப்படி வரும். பெண் ஆண் எல்லாம் இருக்குது. என்ன கற்றுக் கொடுக்குறான்னு சொன்னால் உட்கார்ந்த இடத்துலையே பணம் சம்பாதி வழி கற்றுக் கொடுக்குற. அந்த வழிக்கு என்ன வழி? அது ஒரு யோக்கியமான வழியா, சரியான வழியா, நீதியான வழியா இல்லை. அப்போ அந்த ஃபோனுக்குள்ளதை பார்த்த உடனே போய் என்ன டெம்ப்ட் ஆகுறாங்க, சோதிக்கப்படுறாங்க. அப்படி தானே எளிதாக சம்பாதிக்கிற வழி. பாருங்க, ஆன்லைன் ரம்மி விளையாடுங்க. நீ ஆன்லைன் ரம்மினால் எத்தனை குடும்பங்கள் என்ன செய்கிறது, அழிகிறது இல்லையா? தற்கொலை தற்கொலை தற்கொலை. வாங்கின கடன்களை எல்லாம் திருப்பி கொடுக்க முடியாமல் எங்கிருந்தாலும் பணத்தை கடன் வாங்கி ரம்மி விளையாடி இதில் அதிகமாக இன்வால்வ் ஆகிறது யார் தெரியுமா? வாலிப பிள்ளைகள். அதுபோல் ஒரு நியாயமான பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் தான் இந்த ஷேர் மார்க்கெட். ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே நிறைய வாலிபர் நுழைஞ்சிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை நுழைஞ்சிருக்கிறாங்க, காலேஜுக்கு போகிற பிள்ளைகள் நுழைஞ்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வழி என்ன செய்கிறது, தவறான இன்ஃபர்மேஷன் நிறைய வருது. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஃபீல்டுக்கு போகிறதுக்கான மெச்சூரிட்டி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறான், ஷேர் மார்க்கெட்டில் நுழையிறான். நுழைந்து என்ன செய்கிறது, படிப்புலேருந்து கவனம் திரும்புகிறது, உரிய உரிய படிக்க முடியலை, பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி நிறைய தவறான ஆசைகளை, கிரிப்டோ கரன்சி அப்படின்னு நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய ஃபீல்டு இருக்குது. எல்லாம் ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. அப்போ தவறான தகவல் குவிந்திருக்கிறபடினால இந்த தவறான தகவல்களை கேட்டு கேட்டு ஆசைகளுக்குள்ள என்ன செய்கிறோம், விழுகிறோம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது ஃபோனுக்குள்ள இருந்து தவறான உறவுகள் தொடர்பான ஏராள தகவல்கள். நீ யார்கிட்டெல்லாம் பேச விரும்பி அவங்ககிட்டலாம் என்ன செய்யலாம், பேசலாம். யார்கிட்டெல்லாம் பழக விரும்பியோ அவங்களெல்லாம் பழக விரும்பலாம். உலகத்தினுடைய எந்த பகுதியில் உள்ளவர்களோடும் யாரோடும் எப்படிப்பட்டவர்களோடும் என்ன செய்யலாம், பழகுவதற்கு நிறைய, அதாவது இம்மாரல் கான்டாக்ட்ஸ், நிறைய விதமான ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்ட தகவல் என்ன செய்கிறது, ஃபோனில் வருகிறது. ஆக ஒரு காலத்தில் இவைகளெல்லாம் மிக இந்த பாவங்கள் கடினமானதாக இருக்கிறது செய்வதற்கு. இப்பொழுது எளிதாக வீட்டிலிருந்து கொண்டே அதை நிறைவேற்றுவதற்கு நிறைய தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ வாலிப பிள்ளை என்ன செய்யறான், உள்ளே போயிட்டே இருக்கிறான், உள்ளே போயிட்டுருக்காங்க. அவங்க என்ன செய்ய, நிறைய தகவல். இப்படி இளம் வயதுகளிலேயே தவறான உறவுகளை அமைத்து கொள்ளுகிற தகவல்கள். இந்த தகவல்கள் எல்லாம் நம்முடைய வாழ்விற்கு என்ன செய்கிறது, பெரிய கேடுபாட்டை ஏற்படுகிறது. மூன்றாவதாக கலாச்சார தகவல்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போனவில்லை, இல்லைன்னா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்புக்கெல்லாம் போனவில்லை. அங்கே இருக்கிற உடைமுறைகளை எல்லாம் பார்த்து விட்டு இப்படி இருக்கிறார்களே என்று எண்ணம் இருந்தது. அங்கே உள்ளவங்களே சொன்னாங்க எந்த ஊர் மக்களுடைய கலாச்சாரம் தான். ஆனால் எங்களுடைய இந்தியாவும் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அன்றைக்கு நான் அமெரிக்காவில் என்ன பார்த்தேனோ அதை இன்றைக்கு பாண்டிச்சேரியில் பார்க்குறேன். அன்றைக்கு ஐரோப்பாவில் எது வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருந்தோ அதே கலாச்சாரத்தை எங்கே பார்க்க முடிகிறது, பாண்டிச்சேரியில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பகுதியில் இருக்கின்ற தவறான கலாச்சாரங்களுடைய தகவல் என்ன செய்கிறது, இங்கே வருகிறது. அப்போ அங்கங்கே எவ்விதமாக உடை உடுக்கிறார்கள், எவ்விதமாக ஒப்பனை பண்ணுகிறார்கள், எவ்விதமாக மேக்கப் போடுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, ஹேர் ஸ்டைல் எப்படி பண்ணுறாங்க, ஃபேஸ் ஸ்டைல் என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் ஸ்டைல் என்ன பண்ணுறாங்க, எப்படி நெயில் கட்டிங் எல்லாம் எப்படி எப்படி பண்ணுறாங்க, எப்படி வார்னிஷ் போடுறாங்க, கலர் போடுறாங்க, அப்படி இப்படி ஊறுபட்ட தகவலெல்லாம் பார்த்து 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 பெரும்பாலான அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு என்ன செய்கிறாங்க, தங்களை அதிவிதமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய விளைவாக ஒரு தவறான கலாச்சாரம் என்ன செய்கிறது, பிள்ளைகளை வாலிபதிலே பாதிக்கிறது. எனவே மூன்று காரியங்கள் அந்த தகவல்கள் விஷயத்தில். ஒன்று, தவறான ஆசைகளுக்குள் கொண்டு செல்லுகிற தகவல்கள், தவறான உறவுகளுக்குள் கொண்டு செல்லுகிற தகவல்கள், தவறான கலாச்சாரத்தில் கொண்டு செல்லுகிற தகவல்கள். ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற தவறான கலாச்சாரங்களை தங்களிடத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், உருவாக்கி கொள்கிறார்கள். சார், இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? ஆக இவைகளெல்லாம் உன்னை கட்டாயப்படுத்துகிறது. இவைகளெல்லாம் ஒரு பக்கம் உன் மனம் தவறு என்று சொன்னால் இன்னொரு பக்கம் அது வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் என்ன, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இருக்கிறாய். இவைகளிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன செய்வது?
ஒருபோதும் உன்னால் முடியாது. பக்தியால் முடியாது, போதனையால் முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னால் முடியவே முடியாது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது சரியானவைகளை பார்க்கும்படியான ஒரு ஆசை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். தவறானவைகளை பார்க்கக்கூடாத எண்ணத்தை கொடுப்பார். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தவறான ரசனைகளுக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையை நீ உட்படுத்தி கொண்டிராதபடிக்கு சரியானவைகளை ரசிக்கின்ற ஒரு நல்ல மனதை பெறுவாய். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்கிற பொழுது தவறான தகவல்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைக்காதபடிக்கு ஆண்டவரிடமிருந்து வருகிற சத்திய தகவல்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக நீ வடிவமைப்பாய். தேவை என்ன? இந்த கட்டுப்பாட்டில், இந்த கட்டாயத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு கர்த்தருடைய துணை. இல்லை என்றால் உன்னை அழிப்பதற்கு வேறு எதுவும் தேவையில்லை. உன் கையில் இருக்கிற ஸ்மார்ட் போனை போதும். இவைகளே உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிடும். இதுவே உன்னுடைய நல்ல ரசனையை கெடுத்துவிடும். இதற்கு மேல் நீ நல்லவைகளை ரசிக்க மாட்டாய். நல்லவைகள் உனக்கு ருசிக்காது. நல்லவைகளை உனக்கு விரும்ப முடியாது. வாழ்க்கை உண்மைகள், வாழ்க்கை சத்தியம் உனக்கு பிரியமாக இராது. எனவே இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை வெளிவர ஆண்டவர் அன்புடன் அழைக்கிறார். நம்மை விடுவிக்கிற வல்லமை அவரிடத்தில் மட்டுமே இருக்கின்றது. அவர் விடுவித்தாலன்றி குமாரன் விடுதலை விடுவிக்கால் விட்டால் விடுதலை இல்லை. எனவே கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவருக்கு பிரியமாக வாழ வாருங்கள். உங்களுடைய வாழ்வை நாசமாக்குகிற கருவி உங்கள் கைகளிலேயே இருக்கிறதை உணர்ந்து கொண்டு இதை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் இதனுடைய ஆளுகைக்குள் நீங்கள் சென்று கொண்டே இருப்பீர்கள் சொன்னால் நிச்சயமாக நிச்சயமாக வாழ்வு ஒரு நாள் வீணாக பரிதாபமாக போய்விடும். எனவே கர்த்தரை தேடி கர்த்தரை பெற்றுக்கொண்டு இந்த கருவியின் மேல் உங்களுடைய ஆளுகையை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Jungle.